அப்போ கடுக்காய் தாயை விட சிறந்ததுன்னு எழுதி வச்சிருக்கான் நம்ம ஊரில். அப்போ அந்த கடுக்காயினுடைய விதையை தூக்கி போட்டு பொடி பண்ணி வச்சு இரவில் ஒரு அரை ஸ்பூன் வெந்நீரில் சாப்பிட்டா என்ன குறையுது? அது என்ன கெமிக்கலா? சாதாரணமாக தினம் தினம் நாம் சாப்பிட்ட உணவு. இப்போ கடுக்காய் எடுத்துக்கொள்ளலாம், காலையில் இஞ்சி எடுத்துக்கொள்ளலாம். நண்பர்களே, இப்படி தேடி தேடி நம் உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. அந்த உணவு எது நமக்கான உணவு என்ற தேடலை அடுத்த வளாகத்தில் நாளை காலையில் போய் அங்கே இருக்கக்கூடிய உணவு குறித்த புத்தகங்களை படிங்க. தமிழ் புத்தகத்தை படிங்க. அறியப்படாத தமிழகம் என்று தோ பரமசிவம் எழுதின ஒரு புத்தகம் கிளாசிக் வரிசையில் காலச்சுவடில் போட்டிருக்காங்க. அத்தனை பேர் வீட்டிலும் இருக்க வேண்டிய புத்தகமாக நான் கருதுகிறேன். சேப்பியன்ஸ் ஒரு ஆங்கில நூல், the song of the cell Siddharth முகர்ஜியுடைய நூல். இவையெல்லாம் நம்ம படிக்க வேண்டிய, வாசிக்க வேண்டிய, ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய நூல். நூட்கள் அப்படி இருக்கிறது. ஞானவல்லி ஞானாம்பிகை அம்மா எத்தனை கவிஞர்களை அறிமுகப்படுத்திட்டு போனாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் தமிழகத்தினுடைய மூத்த கவிஞர்களின் அத்தனை சாரத்தையும் அப்படியே தெளிச்சுட்டு போனாங்க.